வீடியோ காலில் சேட்டை செய்த விராத்கோலி...ட்ரோல் ஆகி வரும் வீடியோ. 17வது சீசன் IPL cricket போட்டி கடந்த 22ஆம் தேதி தொடங்கி விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விராட் கோலியின் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வெற்றி கொண்டாட்டத்தை தொடர்ந்து விராட் கோலி மனைவி அனுஷ்கா சர்மா மற்றும் மகன் மகளுடன் வீடியோ காலில் கொஞ்சி விளையாடிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான IPL 6வது போட்டி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங்கில் களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு கேப்டன் ஷிகர் தவான் 45 ரன்கள் எடுத்துக் கொடுக்க பஞ்சாப் 6 விக்கெட்டுகளை இழந்து 176 ரன்கள் எடுத்தது. பின்னர் 177 ரன்கள் எடுத்தால் வெற்றி என இலக்காக கொண்டு களமிறங்கிய RCB அணியில் டூப்ளசிஸ் 3, கேம்ரூன் 3, கிளைன் மேக்ஸ்வெல் 3, ரஜத் படிதார் 18, அனுஜ் ரவாத் 11 ரன்கள் என்று வரிசையாக பெவிலியன் திரும்பினர். இந்த இரு அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் தொடக்க முதலே அதிரடியாக விளையாடிய கோலி 31 பந்துகளில் அரை சதம் அடித்து புதிய சரித்திரம் படைத்தார். உள்ளூர் போட்டி, சர்வதேச T20 மற்றும் IPL என்று மொத்தமாக T20 வரலாற்றில் 100 அரை சதங்கள் அடித்த மூன்றாவது வீரர் என்ற சாதனையை விராட் கோலி படைத்திருக்கிறார். மேலும் 100 முறை அரை சதங்கள் அடித்த முதல் இந்திய வீரர் என்ற சாதனையும் விராட் கோலி நிகழ்த்தி பெருமை சேர்த்துள்ளார். இதற்கு முன்னதாக டேவிட் வான் 109 அரை சதங்களும் கிறிஸ் கெயில் 110 அரை சதங்களும் அடித்து முதல் 2 இடங்களை பிடித்துள்ளனர். இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடிய விராட் கோலி 49 பந்துகளில் 11 பவுண்டரி, 2 சிக்சர் உள்பட 77 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். கடைசியாக இம்பாக்ட் வீரராக களமிறங்கிய லாம்ரோரன் மற்றும் தினேஷ் கார்த்திக் ஆகியோர் அதிரடியாக விளையாடி RCBக்கு முதல் வெற்றியை பெற்றுத்தந்தனர். தினேஷ் கார்த்திக் 2 சிக்சர்கள் 3 பவுண்டரிகளுடன் 10 பந்துகளில் 28 ரன்களும், லாம்ரோரர் ஒரு சிக்சர் 2 பவுண்டரிகளுடன் 8 பந்துகளில் 17 ரன்களும் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் விளையாடினர். இதன் மூலம் 4 பந்துகள் மிச்சம் இருந்த நிலையில் இலக்கை எட்டி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் RCB அணி வெற்றி பெற்றது. தினேஷ் கார்த்திக் தன் பங்கிற்கு விட்டு விளாசி ஹோலி பரிசாக RCBக்கு எளிதாக வெற்றியை தேடிக் கொடுத்தார். இந்த போட்டியின் மூலம் விளையாடிய 2 போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த விராட் கோலிக்கு ஆரஞ்சு கேப் கொடுக்கப்பட்டது. வெற்றி திளைப்பில் இருந்த விராட் கோலி மைதானத்திலேயே தனது மனைவி, மகன் மற்றும் மகளுடன் வீடியோ காலில் பேசி அவர்களுக்கு சைகை செய்து கொஞ்சி பேசும் வீடியோ தற்போது இணையத்தில் ட்ரோல் ஆகி வருகிறது.